World's biggest astrology community in Tamil. Online Astro TV, வாழ்வின் வெளிச்சம்.
ஆன்லைன் ஆஸ்ட்ரோ டிவியை கண்டு மகிழுங்கள்.
அனைவருக்கும் அன்பு வணக்கங்கள். என்னை பெற்றெடுத்த தாய் தந்தையருக்கும் எனக்கு ஜோதிடம் கற்றுத்தந்த ஆசான்களுக்கும் வணங்கி, கோவை ஜோதிடர்கள் சங்கம் ஆண்டு விழா மற்றும் கருத்தரங்கத்தை ஏற்பாடு செய்த அன்பு தூய உள்ளங்கள் அனைவருக்கும் மிகச்சிறந்த பாராட்டுக்களும் வணக்கங்களும் வாழ்த்துக்களும். ஒரு மனிதனுடைய ஜாதகத்தை பார்க்கும்போது அவனுடைய முதல்ல உடல் வாகும் அவனுடைய மனவாகும் ரெண்டையும் கவனிக்கணும். உடம்பு சத்யாகாவும் இந்த மாநாட்டுக்கு ரொம்ப சிறப்பு செஞ்சதுக்கு நல்லது, நன்றி. அடுத்த மாநாட்டுக்கு இதே மாதிரி தொடர்ந்து செய்யுமாறு கேட்டுக்கொள்கிறோம். லக்கணத்தை முதல்ல பார்க்கணும். நம்ம எல்லாருமே என்ன பண்ணுவோம்னா லக்னாதிபதியை மட்டும் பார்த்துட்டு நம்ம அப்படியே பயணப்பட்டுருவோம். ஒரு சிலர் நல்ல லக்கணத்தை லக்கண புள்ளி நின்ற நட்சத்திரத்தை பாருங்கள், லக்னாதிபதி எங்கே இருக்கான்னு பாருங்கள். இந்த ரெண்டு பேரையும் நம்ம 50-50% எடுத்துக்கிறணும். லக்கண புள்ளி இப்போ ஒரு நட்சத்திரத்தில் இருக்குன்னா அந்த நட்சத்திர அதிபன் ஆட்சி உச்சம் நட்பு சம வீட்டில் இருந்தாங்கன்னா அவங்களுடைய மனசும் உடம்பும் சிந்தனையும் நல்லா இருக்கும். 50%. அந்த வீடு கொடுத்தவர் நல்லா இருந்துட்டா இன்னும் அதிகப்படியான நற்பலன்கள் உண்டு. அதுக்கு அடுத்தது இந்த லக்னாதிபதின்னு சொல்லப்படுறவர் ஆட்சி உச்சம் நட்பு வீட்டில் இருந்து பகை நீசம் அஸ்தங்கம் பெறாமல் பாவர்களோடு தொடர்பு இல்லாமல் இருந்தால் அந்த லக்கணமே மிகச்சிறந்த லக்னம். அவன்தான் மீதி 11 பாவகத்தையும் அனுபவிக்கக்கூடிய ஜாதகர். இந்த லக்கணம் எவ்வளவு வலுக்குதோ அந்த அளவுக்கு ரெண்டாம் பாவகத்திலிருந்து 12 பாவகங்களையும் அவன் ஆளுமை செய்வான். இந்த லக்கணம் கெட்டுருச்சுன்னா எத்தனை சொத்துக்கள் இருக்கட்டும், எத்தனை பணம் இருக்கட்டும், வெறும் கையில் வெத்தலை கொடுத்த மாதிரி எந்த பிரயோஜனமும் இருக்காது. ஆக ஒரு மனிதனுடைய ஜாதகத்தை பார்க்கும்போது லக்கண புள்ளியும் லக்னாதிபதியும் வலுத்திருந்தா அந்த ஜாதகம் மிகப்பெரிய ஆளுமையிலையும் மற்ற விஷயங்கள்லாம் அனுபவிக்கக்கூடிய யோகத்திலையும் இருப்பான். நல்லதொரு வாய்ப்பு கிடைக்கும்போது மீண்டும் உங்களை சந்திக்கிறேன். நன்றியும் வணக்கங்களும்.